Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸ் ஸ்பெஷலுக்கு ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். இதுக்கு பாலக்கீரை நான் எடுத்திருக்கேன். பாலக்கீரை வந்து ஒரு சின்ன கட்டை எடுத்துக்கோங்க. அரைமுறி தேங்காய் எடுத்துக்கோங்க. சீனி ரெண்டு கேரட், அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேங்காய் எடுத்தோம்ல, தேங்காவை கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டியான பால் எடுத்துக்கோங்க. இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு இப்போ நம்ம வந்து பாலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி ஃபில்டர் பண்ணி கட்டியான பால் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இன்னொரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி. இப்போ அரைச்சதையும் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. தண்ணி நிறைய ஆட் பண்ணாதீங்க. பாருங்கள், தேங்காய் பால் வந்து இந்த அளவுக்கு கட்டியாக எடுத்துக்கோங்க. இது தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ரெண்டு கேரட் எடுத்தோம்ல, இது சின்னதாக துருவி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். கேரட் எப்படி நல்லா அரைச்சிருங்க. இதில் வந்து ஜூஸ் எடுத்து ஒரு கால் டம்ளர் ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கேரட் ஜூஸ் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம பாலக்கீரை எடுத்தோம்ல, இதை சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. பாலக்கீரையை தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. தண்ணியில் நல்லா கழுவிடுங்க ஒன் டைம். அதுக்கப்புறம் மிக்சியில் ஆட் பண்ணி நல்ல பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி இதிலேருந்து நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போயும் பாலக்கீரையும் நம்ம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பாலக்கீரை ஜூஸும் கேரட் ஜூஸும் ரெடியாக இருக்குது. நம்ம கட்டியான தேங்காய் பால் எடுத்தோம்ல, இது ஒரு மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பால் கட்டியான தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் கூட சீனி ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சீனி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை தேங்காய் பால் கூட இந்த மாவை ஸ்மூத் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் சோடாப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே டேஸ்ட்டை எடுத்துக்கிறதுக்காண்டி கல்லுப்பு ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் மிக்சியில் ஒரு கிரைண்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தோம்ல, இதில் கால் பகுதியை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை இன்னொரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் ஜூஸ் எடுத்தோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாலக்கீரை ஜூஸ் எடுத்தோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
இது ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மாவில் இந்த ஜூஸ் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நேச்சுரல் கலர் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கேரட்டும் பாலக்கும். நீங்கள் ப்ரிசர்வேட்டிவ் கலர்ஸ் ஒன்றும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நமக்கு த்ரீ கலர்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. Fanta colour, green colour, white colour. இப்போ நம்ம ஸ்வீட் மேக் பண்ணிடலாம். கேக் டின் மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணி எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சைடெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ரீன் கலர் ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு இதை ஆட் பண்ணிக்கலாம். ஈவனாக இருக்க மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூடி வச்சிடலாம். இதை மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். இது திறந்து பாருங்கள். ரெண்டு நிமிஷம் கழித்து நமக்கு நல்லா இது வெந்து வந்திருக்கு. இதுக்கு மேலே ஒயிட் ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை மூடி வச்சுருங்க. இதுவுமே ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம அடுத்து ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே ஊற்றுனா அது எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். அதனால் இப்படி ஊற்றிக்கோங்க. இதை ஈவனாக ஊற்றிக்கோங்க அதில். இப்போ இதை மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா குக் ஆகிருக்கும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக வெந்திருக்கு. இப்போ இதை வெளியே இறக்கி வச்சிடலாம். சூடான பிறகு நம்ம எடுத்து வெளியே பிளேட்டிங் பண்ணிடலாம். இதை ஓரத்தில் இப்படி நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க நைஃபை வச்சு.
அவரும் வந்துட்டார்.
பாருங்கள்,
அது வராங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரியும் சொல்ல முடியாது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன சொன்னாலும் அதை நம்ம நியாயம்.
இண்டிபெண்டன்ஸ் டேக்கு நம்ம ஒரு ஸ்வீட்டு நம்ம பண்ணிட்டோம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.